சொந்தங்களே வாங்க, இப்போ கத்திரிக்காய் கடைசல் எப்படி பண்ணுதுன்னு பார்ப்போம். பாருங்கள் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு. கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் கட் பண்ணேன், கருத்துருச்சு. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், மிளகா ரெண்டு, மல்லி இலை, கருவேப்பிலை, நாலு பெரிய தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறோம். இந்த அடுப்பில் அப்படியே இட்லி ஊற்றுறதுக்கு தண்ணி சூடாகுது. இது கத்திரிக்காய் தொக்கு வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி ரேஷன் கடை எண்ணெய் தான் ஊற்றுவோம், ஊற்றிக்கிடுவோம். மட்டும் மட்டும் வாங்க, நம்ம வீட்டில் அரைச்ச மாவு இட்லி ஊற்றி வச்சுக்கிடுவோம். அந்த வெந்நி காய வச்சுட்டேன், இட்லி ஊற்றிக்கிடுவோம். இட்லி மூடி வச்சாச்சு. அடுத்து இந்த பக்கம் வருவோமா நம்ம கத்திரிக்காய் கடைசலுக்கு. முதல் சின்ன வெங்காயம் நல்லா நிறைய வெட்டி வச்சுருக்கேன். ஒரு கிண்ணம் போட்டாச்சு. நல்லா செவக்க வதக்கணும். செவங்கின பிறகு கத்திரிக்காய் போடணும். பச்சை மிளகாய் போட்டுக்கிடுவோம். தக்காளி நாலு பெரிய சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி சீக்கிரமாக வதங்கன்னா உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். நல்லா இது வதங்கி ஓரளவு நல்லா கொஞ்சம் குழ குழப்பு வந்த பிறகு கத்திரிக்காய் போடணும். கத்திரிக்காய்னா ரெண்டே இதில் அப்படி நல்லா மசிஞ்சிடும். தக்காளி வெங்காயம் நல்லா மசிடும்.
ம் பாருங்கள், நல்லா கொஞ்சம் குழ குழப்பு வந்துருச்சா? இந்த மாதிரி வந்த அப்புறம் கத்திரிக்காய் போடணும். கத்திரிக்காய் போட்டு நல்லா பிரட்டி விடணும். இந்த எண்ணெயிலே நல்லா பிரட்டி விடணும். தண்ணி தெளிக்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் தண்ணி இல்லாமலே இதுலேயே அப்படியே இந்த கத்திரிக்காய் நல்லா வாடி சுருண்டு வரணும். இந்த மாதிரி நல்லா வந்துடும். பாருங்க, நல்லா தக்காளியெல்லாம் வந்துருச்சு. கத்திரிக்காய் பாதி வந்திருக்கு. இப்போ வத்தப்பொடி கொஞ்சமாக போடலாம், மிளகாய் வத்தல் பொடி. மல்லி இலை தண்டு காம்பு மட்டும் வச்சுருக்கேன், நல்லா மணமாக இருக்கும். மல்லி இலை தண்டு, வத்தல் பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொத்தமல்லி பவுடர் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தான், இது ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். பார்க்கவே அழகாக வந்துருச்சு, கிரேவி மாதிரி இருக்குது. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பெருங்காயத்தூள் சேர்க்கணும். நல்லா சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. தண்ணி குட்டி டம்ளருக்கு முக்கால் டம்ளர் ஊற்றிருக்கேன். நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது, தண்ணியாயிரும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்க்கணும். கொஞ்சமாக கத்திரிக்காய்க்கு உப்பு போட்டுக்கணும். அப்புறம் தக்காளி சேர்த்தோம், இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கணும். உப்பு மூடி போட்டு மூடிடணும். எங்களுக்கும் விறகடுப்பில் எல்லாம் செய்யணும்னு ஆசை தான். எங்களுக்கு இடம் சரியாக இல்லை. அதனால் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எப்படியாச்சும் விறகடுப்பு வச்சு செஞ்சு காட்டுற மாதிரி காட்டுறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக காட்டுவேன். விசில் வரட்டும். நம்ம குக்கரில் விசிலே வராதுங்க, பார்த்துட்டே இருங்க, விசிலே வராது. அப்படியே மெதுவாக அதுவாக வந்துட்டுருக்கும். நானாக கணக்கு பண்ணி இறக்கிடுவேன். அடுத்து இட்லி வடை, உளுந்த வடை, கத்திரிக்காய் கடைசல் மாவு அரைச்சி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் இருந்து இப்போ தான் எடுத்திருக்கேன். இன்னும் இதை ரெடி பண்ணுவோமா? அடுத்து அதுக்கு கட் பண்ணி வச்ச பல்லாரி, குக்கரை காமி, குக்கர் விசிலே அடிக்காது பாருங்கள். விசில் வரும்போது அப்படியே சவுண்டை கம்மி பண்ணிடணும். இந்த மல்லி இலை கருவேப்பிலை ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அவ்வளோ. கத்திரிக்காய் ரெடி, இட்லி ரெடி. எல்லோரும் சாப்பிட வாங்க. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யூடியூப் சார் எங்கள் வீடியோலாம் விடுங்க வெளியே. லைவ் ஆஃப் பண்ணிட்டீங்க, லைவும் இல்லை. உப்பு போட்டு விடுவோம், கொஞ்சமாக உப்பு. மிளகு போடலை, மிளகு எடுத்துகிட்டு வரேன். நாங்கள் வீட்டில் எப்படி சாப்பாடு செய்கிறோமோ அதே தான் உங்களுக்கு வீடியோவை போடுறோம். எதுவும் ஸ்பெஷல்லாம் இல்லை. எப்போவுமே வீட்டில் சாப்பாடு இப்படி தான் செஞ்சு கொடுப்பேன் குழந்தைங்களுக்கு. காய் கூட்டு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அப்படி கொடுத்து பழகிருச்சு. அதை தான் வீடியோவாக எடுத்து போடுறோம். பார்த்துட்டு லைக் கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி இறக்கவும் அந்த ப அந்த அடுப்பில் வடை போட ஆரம்பிச்சிடலாம். அழகாக மாவு கட்டியாக இருக்குது. இட்லி அவிஞ்சிருச்சான்னு பார்ப்போமா? இட்லி அவிஞ்சிருச்சு, ஒட்டவே இல்லை. இட்லி எவ்வளோ குண்டு குண்டு அழகாக குட்டி குட்டியாக நல்லா இருக்கு பாருங்க. புளி போட்டு அவிச்சா இப்படி இருக்கும். குக்கரில் எண்ணெய் தடவி வைக்கிறது எங்களுக்கு பிடிக்காது, நாங்கள் அவிச்சதும் கிடையாது. அப்படி சாப்பிட்டவங்களுக்கு அது பிடிக்கும், எங்களுக்கு இதுதான் பிடிக்கும். இட்லி அவிஞ்சிருச்சு. அப்படியே எடுத்துட்டு வடை போட ஆரம்பிப்போமா? கட் பண்ணாமல் உங்களுக்கு போட்டுட்டு இருக்கோம். மொத்தமே கால் மணி நேரம் இருபது நிமிஷம் தான் ஆகும் சாப்பாடாக. எங்கள் வீடு குட்டி வீடு தான், குட்டி சமையல் ரூம் தான். ரிஸ்க் எடுத்து தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். குக்கரை காட்டு. குக்கர் பாருங்கள், விசிலே இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வடை போட தயாராகிட்டோம்.
ஆ வடை அழகாக வந்துள்ளது. யாருக்கெல்லாம் வடை வேணும் வாங்க. சூப்பராக இருந்துச்சு. ம் ஒரே ஒரு வடை ரெடி ஆயிருக்கு. ம் வடை அழகா கலர் சேஞ்ச் ஆகி மொறு மொறுன்னு வந்துட்டு இருக்கு பாருங்க. எங்கள் பாப்பா குட்டி குட்டியாக வடை போட்டால் தான் சாப்பிடுவாங்க. பெருசாக இருந்தால் பிள்ளைங்க சாப்பிடாது. அதனால குட்டி குட்டியாக வடை போட்டாச்சு. பாருங்க, மெதுவாக மொறு மொறுன்னு அழகாக இருக்கு.
மெதுவடை மெதுவாக தான் இருக்கும்.
மெதுவடை மெதுவாக உள்ளது. ம் அப்படியே குக்கரை ஆஃப் பார்த்துக்கோங்க. விசிலே வராது, இப்படியே தான் வரும் குக்கரு. ஆஃப் பண்ணியாச்சு. எப்போவுமே விசில் வராது, அப்படியே தான் அதே சவுண்டில் அப்படியே அதுவாகவே அடங்கிடும். இந்த குக்கரை வச்சு நான் பத்து வருஷமாக சமையல் பண்ணிட்டு இருக்கேன். கத்திரிக்காய் எந்த மாதிரி இருக்குன்னு திறந்து பார்ப்போம். நம்ம மனசு போல் அழகாக வந்திருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே கடைசியில் கடைஞ்சிடலாம். பாருங்க, அழகாக வந்துருச்சு. கத்திரிக்காய் மசியல் நல்லா வந்துட்டு. அப்படியே தாளிச்சு ஊற்றிக்கிடுவோமா? ஆ வேலை பார்த்தா அப்படிதான் இருக்கும்.
இங்கே பாரு, குங்குமத்தை பாருங்களேன், மூக்குத்திக்கிட்டு வந்துடுச்சு.
வெக்கையாக இருக்கலாம் வீட்டுக்குள்ளே.
வடை
இது சாயந்தரம் உள்ளது மிச்சம். அது ஒரு நாலு வடை போட்டாச்சு.
தபால் வடை.
ம் ஏ பைக்குடி வடிக்குது. கடுகு போட்டுக்கிடுவோம்.
கடுகு பொரியுது பொரியுது.
கருவேப்பிலை போட்டாச்சு.
எம்மா அப்புறம்
ஜீரகம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். ஜீரகம்
சீரகம் பொரிய மாட்டுக்க.
தெரியுமே.
கத்திரிக்காய் தொக்கு,
வாங்க, அருமையான கத்திரிக்காய் கடைசல் ரெடி. எப்படி இருக்கு பாருங்கள், அழகாக இருக்குது. ம் இட்லி ரெடி ஆகிட்டு பாருங்கள்.
இட்லி
இட்லி துணியில் ரெடி. ரொம்ப போடுதோம். லைக் போடுங்க சொந்தங்களே, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இட்லி பாருங்கள், அழகாக குண்டு குண்டா சூப்பராக வந்திருக்கு.
நடுவில் தக்காளி தொக்கு, சீ என்னது கத்தரிக்காய் கடைசல்.
கத்திரிக்காய் கடைசல்
வடை.
அப்படி தூக்கி இப்படி உளுந்த வடை ஒரு வெங்காய வடை ஒன்று. இதுதான் நம்ம வீட்டு சாப்பாடு இன்னைக்கு. வாங்க எல்லோரும் சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கேக்கா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கத்திரிக்காய் கடைசல் அருமை. வடையை பாருங்கள், மெதுவாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா இருக்கும் கத்திரிக்காய் கடைசல். பாய்.